Kerala Lottery-க்கான ஒரு கெஸிங் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு கெஸிங் தான் நம்ம நம்ம எடுத்து வந்துருக்கிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம வந்து என்னென்ன சொல்ல வருதுன்னு உங்களுக்கு வந்து தெரிய வரும். ஓகே, பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதிக்கான ரிசல்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. ஓகேவா? அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு நம்ம என்ன கொடுத்தோம் நம்ம வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஓகேவா? பதினொன்று ரிசல்ட் பார்த்தீங்கன்னா அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது. ஓகேவா? அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த நம்பர்ஸில் போர்டு கெஸிங் பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஆறாம் நம்பர் இன்றைக்கி வந்து டேரெக்டாக வந்து ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நமக்கு போர்டு மிஸ் ஆகும், இன்றைக்கி டேரெக்டாகவே பாஸ் ஆயிருக்கேன். அடுத்தபடி நம்ம வந்து பி போர்டில் ஒம்போதாம் நம்பர் நமக்கு வந்து சூப்பராக ஒரு வெற்றி. நம்மளே ஏபியில் ஒரு சூப்பரான வெற்றி எடுத்துக்கிறோம். ஏ போர்டும் நமக்கு ஒரு சூப்பரான வெற்றி. ஏபிபிசியில் பிசியில் பார்த்தி நம்ம வந்து அறுபத்தி ஒம்பது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வச்சிருந்தோம். இன்றைக்கி ஒரு தரமான வெற்றியாக இருந்திருக்கும். ஏபிபி ஏபிலியும் இன்னிங்ஸ். ஓகேவா? ஏபி அண்ட் ஏசி வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹிட்டு நம்மளே ஏபிஇசி. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இன்றைக்கி பிசி வின்னிங் நம்மளே. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே இன்றைக்கி ஒரு சூப்பரான வெற்றி எடுத்துருக்கிறோம். ஓகேவா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் நான் நூறு பர்சன்ட் வருதுன்னு சொல்லியிருப்பேன். எப்பயுமே நம்ம வந்து நூறு பர்சன்ட் வந்து போட மாட்டோம். ஓகேவா? ஆல் போர்டில் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு முதல் நாள் கூட பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆல் போர்டு எப்பயுமே நார்மலாக தான் கொடுத்துட்டு வருவேன். ஆனால் எல்லா நாளுமே ஆல் போர்டு பாசிட்டிவ் பாஸ் ஆகிட்டு தான் வந்திருக்கும். நீங்கள் மித மேட்ச் பண்ணாலே நீங்கள் ஒரு சூப்பரான வின்னிங்ஸ் எடுக்கலாம் நான் சொல்லியிருப்பேன். ஆனாலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சூப்பரான வெற்றி தான். ஆல் போர்டு நம்ம வந்து எப்போ நூறு பர்சன்ட் சொன்னால் அன்றைக்கி கன்ஃபார்மாக வர மட்டும் மட்டுமே தான் நம்ம வந்து மார்க் பண்ணி சொல்லுவோம். ஓகேவா? அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஆல் போர்டு நீங்கள் வந்து ட்ரை பண்ணியிருந்தால் இன்றைக்கி ஒரு சூப்பரான வெற்றி பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒம்பது B board and C board ஒம்பது. அதுவும் இல்லாமல் நம்ம வந்து காலையில் வீடியோ போட்டுருவோம். ஓகேவா? காலையில் வீடியோ வந்து சிங்கிள் நம்பரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு ஒம்போதாம் நம்பர் வந்து கொடுத்தோம். ஓகேவா? சிங்கிள் நம்பர் ஆல் போர்டு ஒம்போதாம் நம்பர் கொடுத்தோம். இன்றைக்கி வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு சூப்பரான வெற்றியாக வந்திருக்கும். திரு டிஜிட்டல் பார்த்திங்கன்னா நம்ம வந்து அறுநூற்றி தொண்ணூற்றி ஆறு தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல் வின்னிங். ஓகேவா? பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுன்னு கொடுத்துருவோம் நம்மளே தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுன்னு கொடுத்துட்டோம். இல்லைன்னா இன்றைக்கி ஒரு திருப்பி போட்டுருந்தோம், ஒரு பாக்ஸ் மட்டும் போட்டிருந்தோமா இன்றைக்கி ஒரு ஃபுல் வின்னிங்காக எடுத்துக்கலாம் நம்மளே. பாக்ஸ் போட்டிருந்தோம். இன்றைக்கி ஒரு வரைக்கும் எல்லாமே கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. ஏபி அண்ட் பிசி ஏசி மட்டும் ப்ளே பண்ணியிருந்தால் இன்றைக்கி ஒரு தரமான வின்னிங்ஸாக இருந்திருக்கும். பாக்ஸ் போட்டிருந்தா இன்றைக்கி ஒரு அருமையான வின்னிங். சிங்கிள் நம்பர் ஒம்பது இன்றைக்கி ஒரு சூப்பரான வின்னிங் நம்ம சேனலில். ஓகே, வாங்க நம்ம வந்து பதினாலாம் தேதிக்கான ஒரு கசிங்க பார்க்கலாம் நம்மளே. அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ லைக் பண்ணி வச்சுங்க. நம்மளே லைக்கே பண்ண மாட்டேங்கிறீங்க. இந்த ஷார்ட் கெஸிங் போட்டால் மறக்காமல் புதுசாக பார்க்கணும் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளே பக்கத்தில் இருக்கிற ஜாயின் பட்டன் அமைத்து வச்சுங்க. அது நமக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கெஸிங் ஸ்ட்ராங்காக வந்தாலும் நம்ம வந்து அதில் போஸ்ட்டில் போடுறேன். ஓகேவா? ஓகே மேலே இன்றைக்கான ஒரு பெஸ்ட்டு கெஸிங் வந்து பார்க்கலாம். பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான ஒரு பெஸ்ட்டு கெஸிங் அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கு நம்ம எடுக்கக்கூடிய நம்பர்ஸ். அதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா கேரளா அண்ட் டிஆர் பார்த்தீங்கன்னா நம்பர் வைக்க முதல் தொண்ணூற்றி ஒன்று ஐநூற்றி ஏழு எழுபத்தொம்போது எழுநூற்றி பன்னெண்டு நம்பருக்கு நீங்கள் வந்து புக்கிங் பண்ணிக்கலாம் நண்பர்களே. நம்பிக்கையான ஒரு ஏஜென்சி தான். நம்ம சேனல் பேர் சொல்லிப்போங்க, HIGH LEVEL GUESSING அப்படின்னு அந்த சேனல் வந்து வர மாதிரி சொல்லிங்கன்னா உங்களுக்கு வந்து புக்கிங் ஆஃபர்லாம் கொடுக்குறோம். நம்பிக்கையான ஒரு ஏஜென்சி தான் நண்பர்களே. ஓகேவா? கேரளா டிஆர் ரெண்டு சோமும் எடுக்கிறீங்க. இப்போ நாங்களே இவங்ககிட்ட தான் வந்து புக்கிங் எடுத்துகிட்டு இருக்கோம், புக்கிங் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகேவா? நீங்களும் இதில் புக்கிங் பண்ணிக்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரிசல்ட் அறுநூற்றி தொண்ணூற்றொம்போதுக்கு நம்ம வந்து என்ன எடுத்துருக்கோம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் வந்து ஒன்றாம் நம்பர் எடுத்துருக்குறோம். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர். ஓகேவா? பி போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சு அப்படி இல்லாட்டி ஏழு. ஓகேவா? அடுத்து சி போர்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஞ்சு அல்லது எட்டு. நாளைக்கு எட்டாம் நம்பர் வந்தால் எடுத்துங்க. சி போர்டு வேறு ரொம்ப நாள் பெண்டிங்கு. நம்ம கணிப்பில் வரக்கூடிய நம்பர் தான் நான் கொடுப்பேன், வேறு எக்ஸ்ட்ரா நம்பர்லாம் கொடுக்க மாட்டேன். வந்தாலும் சரி வராட்டும் சரி, நம்ம ஒரு ரூட்டில் போயிட்டுருக்கோம், அந்த ரூட் நம்பர் தான் எப்பயுமே நான் வந்து எடுத்து போடுவேன். ஓகேவா? ஆல் போர்டுக்கான ஒரு கெஸ்ஸிங் நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஏபிபிசி பார்த்துட்டு வந்துடலாம். ஏபிபிசி வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு, பதினெட்டு, பதினேழு. ஓகேவா? அடுத்து ரெண்டு காலத்தில் இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. அடுத்தபடி நம்ம வந்து எழுபத்தஞ்சு, ஐம்பத்தி அஞ்சு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். ஓகேவா? மார்க் பண்ணி கொடுக்குறோம். ஐம்பத்தஞ்சு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். டபுள்ஸ் வந்து எடுத்துங்க, வரதுக்கு வாய்ப்பு இல்லை. கணக்கில் வரனால நம்ம வந்து கொடுக்குறோம். எழுபத்தி எட்டு. ஓகேவா? ஓகே, நம்ம ஏபிபிசி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு, பதினெட்டு, பதினேழு, இருபத்தஞ்சி, இருபத்தேழு, இருபத்தெட்டு, எழுபத்தஞ்சு, ஐம்பத்தஞ்சு, எழுபத்தெட்டுன்னு கொடுத்துருக்கோம். இந்த நம்பர்ஸ் உங்கள் கணிப்பில் வந்தாலும் டைப் பண்ணி பாருங்கள். மார்க் பண்ணி கொடுத்தாலும் இந்த நம்பர் வந்துடும்ட்டு நீங்கள் ப்ளே பண்ணாதீங்க. ஓகேவா? இது கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான், அதனால் சொல்லிடுறேன். ஓகேவா? ஓகே, திருட்டுச்சிருக்கான ஒரு கெஸ்ஸிங் நம்ம வந்து பார்த்துடலாம். நூற்றி ஐம்பத்தி அஞ்சு, நூற்றி ஐம்பத்தி எட்டு, நூற்றி எழுபத்தி அஞ்சு, நூற்றி எழுபத்தி எட்டு. ஓகேவா? ரெண்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு, இரநூத்தி ஐம்பத்தி எட்டு, இரநூத்தி எழுபத்தி ஐந்து, இரநூத்தி எழுபத்தி எட்டு. நம்மளே திருட்டுச்சிக்கான ஒரு கெஸ்ஸிங் நம்மளே இதுதான் நம்ம எடுக்கக்கூடிய நம்பர். ஸோ உங்கள் கணிப்பில் மேட்ச் எடுத்துங்க. நம்ம வீடியோ பார்க்குறது லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ண வச்சுக்கோங்க. நம்மளே ஜாயின் பண்ணி வச்சுங்க. ஒரு கொஞ்சம் பேர் தான் ஜாயின் பண்ணிக்கிறீங்க, ஜாயின் பண்ணி வச்சுங்க. ஓகே, நம்மளே இன்றைக்கான ஒரு ஆல் போர்டுக்கான ஒரு கெஸ்ஸிங் நம்ம வந்து பார்த்தலாம். இன்றைக்கான ஆல் போர்டு நம்ம கிடைச்ச நம்பர் பார்த்தீங்கன்னா ஒன்று அப்படி இல்லாட்டி ரெண்டு. ஓகேவா? ஒன்று அல்லது ரெண்டு தான் நம்ம வந்து எடுத்துருக்கிறோம். இதுலேருந்து ஒரு நம்பர் வரதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். நம்ம கொடுக்கக்கூடிய ஆல் போர்ட்ஸ் மேக்ஸிமம் வின்னிங் ஆகிற மாதிரி தான் கொடுப்போம். வந்துச்சுன்னா மேட்ச் பண்ணி விளையாடுங்க. நம்மளே காலையில் நம்ம வந்து வீடியோ வரும், சிங்கிள் நம்பர் அதில் வரும். விருப்பம் இல்லாதவங்க அந்த வீடியோ பார்த்துங்க. ஓகே மக்களை, மீண்டும் நாளைக்கான ஒரு சிறப்பான வெற்றியோடு நம்ம வந்து சந்திக்கலாம். ஓகேவா?